அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் கொஞ்சம் தினங்கள்ல புது வருஷம் பிறக்க போகுது. புது வருஷம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில புதுவித அனுபவங்களை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள்ல இருந்து நமக்கு விடிவு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு ஏக்கத்தின் விடிவா கூட இந்த புது வருஷம் அமைய பெறலாம். எல்லாருக்குமே தன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ரொம்பவே இருக்கும். அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருட தொடக்கத்தின் ஆரம்பம் எப்படி இருக்க போகுது, முடிவு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். விருச்சக ராசிக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வருஷத்தோட தொடக்கமே அற்புதமா இருக்க போகுது. வருடத்தின் தொடக்க காலத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமே ரொம்பவே ஒரு பாசிட்டிவான கிரக நிலையில இருக்கு. நேரடியா ராசி மேல பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வை விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான வருடமா அமைய போகுது. கடந்த காலத்துல எந்த விஷயங்கள் எல்லாமே முயற்சி செஞ்சு நடக்காம இருந்ததோ அந்த எல்லா விஷயமும் துணிவோட செய்யக்கூடிய அனுகூலமான ஆண்டா இந்த வருடம் இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு நீங்க விரும்பிய வரனானது கிடைக்க பெறலாம். காதலர்களுக்கு பெற்றோர் சம்மதம் கிடைக்குங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து எல்லா விதமான தட்டுப்பாடுகளும் நீங்க பெறலாம். தனஸ்தானத்துல குரு பகவான் சப்தமா ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதால மிகுதியான பணவரவு உண்டாக பெறும். ஐந்தில் ராகு இருக்கும்போது ஏற்பட்ட புத்திர தோஷத்தால குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிந்திருந்த நீங்க குழந்தைங்களோட சேருவீங்க. பிள்ளைகளை நினைச்சு பெருமைப்படக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் அமைய போகுது. செவ்வாய ராசிநாதனா கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, இந்த வருடம் உங்களுடைய கிரக நிலைகளை வச்சு பார்க்கிறப்போ நீங்க ரொம்பவே பொறுமையோட எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் எல்லாமே முழுமையாக கைகூடும் வருடமா அமைய போகுது. உங்களை பகடக்காயா பயன்படுத்தி வந்த உற்றார் உறவினர்களை உள் மனதா புரிந்து கொண்டு அவங்க கிட்ட இருந்து விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டாகும். உங்களுக்கு பக்கத்திலேயே இருந்து சதி செஞ்சவங்க எல்லாருமே ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அரசாங்கத்துல உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்படும். காத்திருந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டுங்க. நெடுக்காலமா நீங்க இழுபறியா நடந்து வந்த வழக்குகள் ரொம்பவும் சீக்கிரமா சட்டென்று முடியக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்களாலும் பேச்சாலும் எல்லாத்தையுமே சமாளிச்சு வெற்றி காண்பீங்க. இல்லத்துல திருட்டு போன பொருட்கள் எல்லாமே திரும்பவும் கைக்கு வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். இயல்பான காரியங்களை கூட மாற்று வழிகள்ல சிந்தித்து செயல்படக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு. உங்களுடைய தோற்றத்துல பொலிவும் நடையில மிடுக்கும் உண்டாகும். உங்கள் சகோதர சகோதரிகள் தக்க சமயத்துல உதவிக்கரம் நீட்டுவாங்க. புதிய மந்திரங்களை கத்து அதில் பயன் பெறுவீங்க. குடும்பத்துல நல்ல பெயர் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடந்தேறும். உங்களுடைய தெய்வ பலனால சோர்வடையாம பணியாற்றுவீங்க. மற்றபடி எவருக்கும் உங்களுடைய பெயர்ல பணம் வாங்கி தர வேண்டாம். மேலும் அவசியமான பயணங்களை மட்டுமே செய்யுங்க. புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேல நம்பாதீங்க. பொது காரியங்கள்ல ஈடுபட மனம் விளையும். சமூகத்துல உயர்ந்தவர்களோட இணக்கமா பழகுவீங்க. சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறை மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கப் பெறலாம். உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகள் நீங்கிவிடும். மனப்புழக்கத்துல இருந்து விடுபட்டு நிம்மதியா சுவாசிப்பீங்க. மனசுல இருக்கக்கூடிய இறுக்கமான சூழ்நிலையானது மாறும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றத்தை காண்பீங்க. ஆனாலும் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்கள் அதிகமா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் அதிகமா உழைக்க வேண்டி இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு குறைவா இருக்கிறதால அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய மனசுல இருக்கிறத நீங்க சொல்லாதீங்க. உங்கள் நீண்ட நாட்களான கனவு இந்த சமயம் நிறைவேறலாம். வியாபாரிகளுடைய முயற்சிக்கு ஏற்ற லாபம் கிடைக்கப்பெறும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள் குறையும். தடை ஏற்பட்டாலும் அனைத்து செயல்கள்லையுமே வெற்றி பெறக்கூடிய வகைதாங்க இருக்கு. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. பெரிய முதலீடுகள் தொழிலை விரிவுபடுத்த நினைக்க வேண்டாம். இருக்கிறத நேர்த்தியா செஞ்சு முடிக்கிறது தான் சிறப்பு. புதிய கடன்கள் அதிகரிக்கலாம். கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் கவனமும் நிதானமும் தேவைப்படுது. புத்தியா அலைப்பாய விடாதீங்க. பெண்மணிகளுக்கு கணவர் உடனான ஒற்றுமை சுமாராதான் இருக்கும். ஆனாலும் கணவர் வழி உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. உற்றார் உற உறவினர்களை அனுசரிச்சு நடந்து போங்க. சிலருக்கு வயிறு சம்பந்தமான உபத்திரங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். தெய்வ வழிபாட்டை கூட்டிக் கொண்டே போனீங்கன்னா உங்களுடைய ஆன்ம பலம் பெருகும். பணிபுரியக்கூடிய பெண்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெறுவீங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்துவீங்க. குடும்ப நிர்வாகத்துல இருக்கிற பெண்கள் தங்களுடைய உறவினர்கள் மூலம் நன்மை பெறுவீங்க. உறவினர்கள் பாச பிணைப்பு குடும்ப மேன்மைக்கு உதவிகரமானதாய் இருக்க பெறும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில முக்கிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. தொண்டர்களுடைய ஆதரவுடன் பதவிகளை தக்க வச்சுப்பீங்க.
மற்றபடி முக்கிய பிரச்சனைகள்ல வாயை கொடுத்து வம்புல மாட்டிக்காம இருக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமா பார்க்கப்படுது. புதிய முயற்சிகளை தவறுங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்திடம் அனுகூலமா செயல்பட தேவையான நேரத்துல தடையின்றி செய்வீங்க. பிறருக்காக நடத்தி தரவேண்டிய பணிகளை இருந்த இடத்துல இந்த வருடம் நடத்துவீங்க. ஆன்மீக எண்ணங்கள் மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வீக காரியங்கள் விருப்பத்தோட செய்வீங்க. அடுத்தவர் செலவுல நீங்க உங்க தேவைகள் எதையும் பூர்த்தி செஞ்சுக்க மாட்டீங்க. மேலிடம் எல்லா வகையிலையும் உங்களுக்கு துணையா நிற்பாங்க. எதிரிகள் கிட்ட இருந்து வந்த தொல்லைகள் இடம் தெரியாம ஓடி போயிடுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. உழைப்பே உயர்வு அப்படின்ற தாரக மந்திரம் உங்களுடைய மந்திரமா இருக்க போகுது. ஒப்பந்தங்களை சரியான நேரத்துல முடித்து கொடுத்தாலும் பண வரவுக்கு தாமதம் ஏற்படலாம். ஆனாலும் ரசிகர்கள் உற்சாகமான ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுடைய மன வருத்தத்தை குறைக்கும் மருந்தாக அது அமையக்கூடும். வரவேற்புகள் குறைந்தாலும் நிலைமையை போக்க சரியான வழி கிடைக்கும். சினிமா, நாடகம், சின்னத்திரை இதுல எல்லாமே நகைச்சுவை கதாபாத்திரங்கள்ல நடிக்க நடிகர்கள் தனக்குள்ள இருக்கிற திறமைய நன்கு வளர்த்துப்பீங்க. புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்தக்கூடிய வருடமா இந்த வருடம் இருக்க போகுதுங்க. மாணவர்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய உழைப்பிற்கேற்ற மதிப்பெண்கள் பெறுவீங்க. கடுமையா உழைச்சி படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிவாங்க. பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கு. நீங்க ஓவியங்கள்லையும் சிவில்லையும் ரொம்பவே பயிற்சி பெற்று புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல விதத்துல மதிப்பெண் பெறக்கூடிய விஷயத்துல இருக்கிறீங்க. விசாக நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வாழ்வு வளம் பெறக்கூடிய வருடமா இருக்க போகுது. துணிச்சலா காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிப்பீங்க. வாழ்க்கையில நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மனசுல மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கலாம். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமானதா இருக்குங்க. தொழில் தொடர்பான விஷயங்களை அனுகூலமா நடத்துவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க பெறலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் குடும்பத்துல சந்தோஷமான நிலை காணப்படுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறலாம். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரிச்சு போறது நன்மை தரலாம்.
மனம் மகிழும்படியான காரியங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். வேலை நிமித்தமா வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டிய பயண வரவுகள் ஏற்படும். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கப் பெறலாம். கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த வருடம் பூமி சம்பந்தமான துறையில லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. விற்பனையானது அதிகரிக்கும். மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவங்களால சின்ன சின்ன குறுக்கீடுகள் ஏற்படும். மனம் தாராளமாக எதிரிகளை சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருக்குங்க. கடினமான வேலைகளையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆண்டா இந்த வருடம் இருக்க போகுது. புதிய பொறுப்புகளையும் பெறுவீங்க. பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலனா இந்த வருடம் அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.